புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த தொகுதி மக்களிடையே எதிர்பார்க்கப்படும் சட்டமன்ற வேட்பாளர்கள் யார், அவர்களின் பின்னணி என்ன என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவின் வேட்பாளர் யார் என்பதில் மூன்று பேரின் பெயர்களை அந்த பகுதி மக்கள் கூறியிருக்கின்றனர். அதன்படி அதிமுக இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளரான கருப்பையாவை அக்கட்சி வேட்பாளராக அறிவிக்கும் என்று அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். இவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக போட்டியிட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் பழனிவேலுக்கு இந்த முறை வாய்ப்பு கிடைக்கும் என்றும் கூறுகின்றனர். இவரை தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நெடுஞ்செழியன் பெயரையும் புதுக்கோட்டை மாவட்ட அதிமுகவினர் கூறி வருகின்றனர். திமுகவை பொறுத்தவரை அயலக அணி செயலாளரும் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினருமான எம் எம் அப்துல்லா இம்முறை வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போதைய திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் மருத்துவர் முத்துராஜாவுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைக்கும் என்கிறார்கள் அவரது தரப்பினர். மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் இந்த தேர்தலில் திமுக சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்கிறார்கள் இன்னொரு தரப்பினர். பாரதிய ஜனதா கட்சியில் பாஜக மாவட்ட தலைவர் என் ராமச்சந்திரன் வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். அடுத்ததாக பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினராக உள்ள புரட்சி கவிதாசன் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்கின்றனர் அவரது தரப்பினர். புரட்சி கவிதாசன் வழக்கறிஞராக பணியாற்றி வருவதும் குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் கட்சியின் வடக்கு மாவட்ட தலைவர் பெர்னட் அந்தோணிராஜ் அக்கட்சியின் வேட்பாளராக களம் இறக்கப்படுவார் என அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். அதேபோல காங்கிரஸில் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினரும் சிறுபான்மை பிரிவு பொறுப்பாளருமான இப்ராஹிம் பாபு வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் முன்னாள் புதுக்கோட்டை மாவட்ட காங்கிரஸ் தலைவரான வழக்கறிஞர் சந்திரசேகரனுக்கு இந்த முறை வாய்ப்பு கிடைத்தால் வெற்றி பெற வைப்போம் என்கிறது ஒரு தரப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தில் மாவட்ட செயலாளர் முகமது பர்வேஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இவர் அதிமுக மாவட்ட மாணவரணி செயலாளர் முகமதுவின் சகோதரர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாவட்ட செயற்குழு உறுப்பினரான தனசேகரன் தான் வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை வி எழிலரசி ஏற்கனவே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.